الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, அல்லாஹ்வின் கிருபையால் ரமலான் மாதத்தின் மூன்றாவது ஜும்மா நாளிலே நல்ல விஷயங்களை செய்வதற்கு அல்லாஹு தஆலா ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று இங்கு அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்ததை போன்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்கின்ற நல்ல துவாவுடன் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வாரம் சஹாபிய பெண்மணிகளின் தியாக உணர்வு, தர்மம் செய்தல் பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய தினம் இஸ்லாம் ரொம்ப வலியுறுத்தி கூறுகின்ற ஒரு சட்டம், சொல்லப்போனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களிலிருந்து அல்லாஹு தஆலா இந்த சட்டத்தை ஆரம்பம் செய்கின்றான். அது என்ன சட்டம்? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் வார்த்தையில் பார்ப்போம். யா நிசா அன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களே, லஸ்துன்ன க அஹதிம் மினன் நிசா, நீங்கள் மற்ற பெண்களை போன்று கிடையாது. எல்லாவற்றையும் விட, எல்லாவர்களையும் விட நீங்கள் மேலானவர்கள். எப்பொழுது? இனித்த கை துண்ண, நீங்கள் இரையச்சம் கொள்வீர்களானால், இரையச்சம் கொண்டீர்களானால் நீங்கள் எல்லா பெண்களையும் விட மிகவும் சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு முக்கியமான ஒரு சட்டத்தை நபிகளாரின் மனைவி மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். ஃபலா தஹ்லஅன பில் கவுல், நீங்கள் பேசுகின்ற பொழுது பேச்சிலே குலைவை வெளிப்படுத்த வேண்டாம், குலைந்து குலைந்து பேச வேண்டாம். ஏனென்றால் குலைந்து பேசுவதன் மூலமாக எதிரில் இருப்பவர்களின் மனதில் சஞ்சலம் ஏற்படும். யாருடைய மனசிலே வியாதி இருக்கிறதோ, நோய் இருக்கிறதோ, மேலும் பேச்சை தொடரலாம் என்கின்ற அபாயம் ஏற்படும். எனவே நபிகளாரின் மனைவியே, நீங்கள் பேச்சிலே குலைவை ஏற்படுத்த வேண்டாம். ஃபயத்மஉ அல்லதீ ஃபீ கல்பிஹி மரலுன், அப்படி நீங்கள் குலைந்து குலைந்து பேசுவீர்களானால் எதிரில் இருக்கின்றவர்களுக்கு மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் எப்படி பேசணும்? வகுல்ன கௌலம் மஅரூஃபா, நீங்கள் போல்டாக பேசணும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். பேசுகின்ற விஷயத்தை உடனே பேசி முடிக்க வேண்டும். வளவள என்று இழுத்து செல்லாமல், பேச்சிலே நெளிவு சுழுவை காட்டாமல் சொல்லுகின்ற விஷயத்தை உடனே சொல்லிவிட வேண்டும் என்பதாக உலக முஸ்லீம்களான பெண்களுக்கு நபிகளாரின் மனைவி மூலமாக அல்லாஹு தாலா அற்புதமான ஒரு உதாரணத்தை காண்பிக்கின்றான்.
யாரேனும் ஒரு அந்நிய ஆண் வந்து பேச்சை தொடர்வாரேயானால் கேட்கின்ற கேள்விக்கு பதிலை நீட்டிக்க கூடாது. உதாரணத்திற்கு வீட்டில் அவர் இருக்காரா என்பதாக கேட்கிறார்கள் என்றால் அவர்லாம் இல்லை, அப்புறமேட்டு வாங்க என்கின்ற நறுக்கென்று வார்த்தையை சொல்லிவிட வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் பின்னால் உள்ள விளக்கம். பொதுவாகவே பெண்களுடைய பேச்சு என்பது மார்க்கத்திலே ஔரத் என்று சொல்லப்படுகின்ற மறைக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் பேச்சுதான் அடுத்து பார்க்க தூண்டும் என்பது குர்ஆனின் ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற செய்தி. உதாரணத்திற்கு சொல்வதானால் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசுகிறார்கள். அவர்களுக்கு பெயரே என்ன? கலீமுல்லா, அல்லாஹ்வோடு பேசிய நபி. அல்லாஹ்வின் குரலை எப்பொழுது அவர்கள் கேட்டுவிட்டார்களோ அந்த குரல் அடுத்து அவர்களை எங்கே கொண்டு சென்றது? இறைவா, நான் உன்னை பார்க்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். இது ஒரு சாதாரண நிகழ்வு போன்று தெரியும். பேச்சு யாரை நாம் அதிகமாக நேசிக்கின்றோமோ அவரை பார்க்க வேண்டும் என்பதாக நமக்கு கொண்டு செல்லும் இந்த பேச்சு. அதுதான் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலும் நடந்தது. அதே தான் மார்க்கமும் நமக்கு சொல்கின்றது, பெண்கள் பேச்சை வெளிப்படுத்த வேண்டாம், அதுக்காக பேசவே கூடாது என்பதாகவும் இஸ்லாம் முற்றிலுமாக தடுக்கவில்லை. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கும் சஹாபாக்களும் இஸ்லாமிய பெண்களுக்கும் சஹாபிய பெண்மணிகளும் மிகப்பெரிய உதாரணம். மொத்தமாகவே ரசுல்லா கிட்ட சஹாபிய பெண்மணிகள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி பேசினாங்க என்று நாம் பார்த்தால் நான்கே விஷயத்தில் சுருக்கிடலாம். நபிகளார் யார்? மனித ஜின் கூட்டத்திற்கு பொதுவாக அனுப்பப்பட்ட ஒரு நபி. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எந்த சந்தேகமும் கேட்கலாம். கேட்கின்ற நபர்களுக்கும் தவறாக தோன்றப்போவதில்லை, கேட்கப்படுகின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தவறான எண்ணம் தோன்றப்போவதில்லை. இருப்பினும் கூட பெண் சமூகம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது? முழுக்க முழுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி அண்ணலாரோடு பேசுவார்கள். அதுவும் நான்கே விஷயத்திற்காக. நாம் கிதாபுகளில் பார்க்கிறோம், அன்ன சஹாபியாத் குன்ன யுசல்லிம் நன் நபி, சஹாபிய பெண்மணிகள் முதலாவதாக ரசுல்லாவுக்கு சலாம் சொல்வார்கள், சலாவிற்காக வேண்டி மட்டுமே பேசுவார்கள். இரண்டாவதாக வயஸ் அல்லன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சட்டத்தை கேட்டு தெரிந்து கொள்வார்கள், இதற்காக வேண்டி மட்டுமே பேசிக்கொள்வார்கள். மூன்றாவதாக வயர்வீனல் ஹதீஸ், நபிகளார் சொன்ன ஹதீஸை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய மாணவர்களுக்கோ அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ எத்தி வைப்பார்கள், ஹதீஸுகளை அறிவிப்பார்கள். இது மூன்றாவதாக சஹாபே பெண்மணிகள் பேச்சை தொடர்புக்கான வழி. நான்காவது, வயதஹத்தஸ்ன மஅ ஸஹாபா இந்தல் ஹாஜதி, தேவை இருந்தால் மட்டுமே சஹாபாக்களோடு பேசுவார்கள். அதுவும் முழுக்க ஹிஜாபை அணிந்து கொண்டு திரைக்கு அப்பால் இருந்துதான் சஹாபி பெண்மணிகள் பேசுவார்கள். மொத்தமுமே நான்கே நான்கு காரியம்தான். இந்த நான்கு காரியம் நம்ம வாழ்க்கையில் இருக்குதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் மேலே சொன்னதை போன்று போல்டா பேசுங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தையை வச்சு பேசுங்க, வளவளன்னு பேச வேண்டாம், குலைந்து பேச வேண்டாம் என்கின்ற அந்த ஒட்டுமொத்த ஆயத்திற்கு உருவமாக மாறியவர்கள் சஹாபி பெண்மணிகள். அதுலேயும் ஹதீபுல் அன்சார் என்று ஒரு பெண்மணிக்கு பெயர். அன்சாரிகளின் பேச்சு திறமை மிக்க ஒரு பெண் என்பதாக சொல்லப்படும். யார் அது? ஹஸ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். எல்லா பெண்களுக்குமே அனுமதி இருக்கு, யார் வேண்டுமானாலும் ரசூலா கிட்ட போய் சந்தேகம் கேட்கலாம் என்பதாக. இருப்பினும் ரசூலா கிட்ட போய் எப்படி நம்ம பேசுறது, அது சரிப்பட்டு வராதே என்று நினைத்து பெண்களுக்கு தலைவராக, பெண்கள் சார்பாக பேசுவதற்காக வேண்டி இந்த ஹத்தீபுல் அன்சார் என்று சொல்லப்படுகின்ற அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. என்ன சொல்லி அனுப்புகிறாங்க? ஆண்கள் எல்லாமே ஜிஹாது, ஜும்மா தொழுகை, ஜனாசா, நோய் விசாரிக்கிறது இப்படின்னு பல நன்மைகளை செஞ்சு அல்லாஹ் கிட்டேருந்து நன்மையை வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம வீட்டிலே தான் இருக்கிறோம், நமக்கு வெளியே போகிறதுக்கு அனுமதி இல்லை, இது போன்ற இபாதத்துக்களை நம்மளால் செய்ய முடியலையே, அதனால் நாங்களும் இந்த மாதிரி இபாதத் செய்யணும் என்கின்ற விஷயத்தை அஸ்மா நீங்கள் போய் ரசூலா கிட்ட கேளுங்க, நீங்கள் கொஞ்சம் போல்டான ஆள், எங்கள் சார்பாக நீங்கள் போய் பேசிட்டு வாங்க என்பதாக அனுப்புகிறாங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ரசூலா கிட்ட போய் நேரடியாக ஒரே வார்த்தையை முடிச்சிட்டாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆண்களுக்கு மட்டுமா நபி அனுப்பப்பட்டீங்க?
பேசாதீங்க.
யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆண்களுக்கு மட்டும் நபி அனுப்பப்பட்டீங்களா இல்லை பெண்களுக்கும் நபி அனுப்பப்பட்டீங்களா? கேட்டோன்னு ரசூலா சிரிச்சிட்டாங்க. என்ன அஸ்மா எப்படி சொல்லிட்ட, நான் இருவருக்கும் நபி தான், எல்லோருக்கும் நபி தான். அப்படின்னா எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கள், ஆண்களை ரெடி பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம், அவங்க விட்டு சென்ற பொருள்களை அமானிதமாக நாங்கள் பார்க்குறோம், பிள்ளைகளை வளர்க்குறோம், தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்குறோம், இப்படி எங்களுடைய மொத்த சேவைகளும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி விட்டது. ஆனால் ஆண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஹாதில் கலந்துக்கிறாங்க, ஜனாசாவில் கலந்துருக்கிறாங்க, ஜும்மா தொழுகை தொழுகிறாங்க, ஐவேளை வக்து ஜமாத்தோடு தொழுகிறாங்க. இந்த மாதிரி நன்மையான காரியங்களில் பெண்களை விட ஆண்கள் ரொம்ப முந்தி செல்கிறாங்களே, இது எப்படி நாங்களும் அமல் செய்யணுமே என்பதாக கேட்கிறாங்க. அப்போ ரசூல்லா கேட்ட கேள்விக்கு உடனே பதில் சொல்லாமல் பக்கத்தில் உள்ள சஹாபாக்களுக்கு, இந்த பெண்ணை பார்த்தீங்களா எப்படி திறமையாக கேள்வி கேட்குது பாருங்கள், எவ்வளோ உஷாராக கேள்வி கேட்குது பாருங்கள் அப்படின்னு ரசூல்லா பாராட்டிட்டு சொன்னாங்க. ரொம்ப முக்கியமான வார்த்தை, பெண்கள் வீட்டில் இருந்தவாறே ஒட்டுமொத்த நன்மைகளும் கொள்ளை அடிக்கலாம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்?
தபஉலி இஹ்தாகுன்ன லிஸௌஜிஹா, தன்னுடைய கணவன்மார்களுக்கு சரியான முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வ தொலபஹா லி மர்லாத்திஹி, கணவனுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். வ இத்பாஇஹா லி முவாஃபகத்திஹி, கணவன் சொல்கின்ற எல்லா பேச்சுக்கும் நன்மையான பேச்சுக்கு நீங்கள் செவித்தாழ்த்த வேண்டும், பின்பற்ற வேண்டும். இதுவெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் தஅதிலு குல்லுமா தகர்த்தி, நீங்கள் எதுவெல்லாம் இப்போ லிஸ்ட்டு போட்டு சொன்னீங்களோ, அவங்க ஜும்மாவுக்கு போகிறாங்க, ஜனாசா தொழுகைக்கு போகிறாங்க, ஜிஹாது செய்கிறாங்க, இப்படி எதுவெல்லாம் ஆண்கள் வெளியே போய் செய்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்தவாறே அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு சுப செய்தியை ரசூலா சொன்னாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எல்லா பெண்களும் நேராக அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு வந்து ரசூலா சொன்ன வார்த்தையை அப்படியே மாறாமல் சொல்லுங்கள், அந்த வார்த்தையை உங்கள் வாயிலிருந்து நாங்கள் கேட்கணும் என்பதாக ஆசைப்பட்டாங்க மற்ற சஹாபிய பெண்மணிகள். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சஹாபாக்களுக்கு மத்தியில், சஹாபிய பெண்களுக்கு மத்தியில் ரசூல்லாவோட பேசுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஹிஜாபை அணிந்து கொண்டு திரைக்கு பின்னால் இருந்து தாராளமாக கேட்கலாம். ஆனால் அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க, நாம் எப்படி போய் ரசூலா கிட்ட பேசுறது, நம்ம சார்பாக ஒரே ஒரு பெண்ணை மட்டும் அனுப்பி வைக்கலாம் என்பதாக ஆசைப்பட்டு அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள அனுப்பி வச்சாங்க. அதன் பிரதிபலனாக என்ன கிடைச்சது? மிகப்பெரிய ஒரு கூலியை வீட்டிலிருந்தே பெறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. இப்படியே இன்னும் நிறைய சஹாபிய பெண்மணிகளை சொல்லலாம். அவ்வளவு போல்டாக சஹாபாக்களுக்கு எப்படி அவங்களுக்கு ஈக்குவலாக நாமளும் எப்படி நன்மையை சம்பாதிக்கலாம் என்பதாக சஹாபிய பெண்மணிகள் யோசித்து யோசித்து ஒரு ஆளை முடிவு செய்து ரசூலா கிட்ட பேச அனுப்புவாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்கின்ற ஒரு சஹாபி பெண்மணி அவங்க நேராக ரசூலா கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உண்மையை சொல்கிறதுக்கு வெக்கப்பட மாட்டான், அப்படிதானே, அதனால் நானும் வெக்கப்பட மாட்டேன், எனக்கு தேவையான சட்டங்களை நீங்கள் சொல்லணும் என்பதாக சுத்தம் அசுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒட்டுமொத்த சஹாபாக்கள் இருக்கின்ற சபையிலே திரைக்கு அப்பாலிருந்து கேட்டார்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதே மாதிரி ஹவுலா என்கின்ற ஒரு சஹாபி பெண்மணி தன்னுடைய கணவன் என்னை பார்த்து நீ என்னுடைய தாய் போன்று இருக்கிறாய் என்பதாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். இவரோடு நான் பல வருடம் வாழ்ந்து விட்டேன், இவரோடு நான் குழந்தைகளை பெற்றுள்ளேன், எனவே அவர் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டாரே, என்னை தாய் என்பதாக சொல்லிவிட்டாரே, இதன் மூலமாக நான் ஹராமாகி விடுவேன் அல்லவா என்பதாக அந்த பெண்மணி ரசூலா கிட்ட வந்து கேட்குறாங்க. இவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு வீட்டில் இருக்கிற ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க, ஹவுலாவுடைய குரல் எனக்கு வீட்டுக்குள்ளே நான் அறைக்குள்ளே இருக்கிற அங்கே வரைக்கும் கேட்டுச்சு. அப்படி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினால் ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க பேசி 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 கடைசியில் அல்லாஹ்வே வஹி இறக்கிட்டான். அதான் 28வது சூறால அல்லாஹு தஆலா அந்த முதல் சூறாவே இந்த முஜாதலா என்கின்ற சூறா இறங்கும். அதில் முதல் வசனம் இந்த பெண்மணியுடைய விஷயத்தில் தான் இறங்கிச்சு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, ஹவுலா என்னை தெருவில் நிற்க வைத்து கேள்வி கேட்டுவிட்டு இடையிலே சென்று விட்டாள். தொழுகைக்காக வேண்டியை தவிர்த்து வேறு எதற்காக வேண்டியும் நான் அந்த இடத்திலிருந்து நகர மாட்டேன். ஏன்னா அவங்க பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க பேசி பேசியே தன் வாதத்திற்கான நியாயத்தை அல்லாஹ்விடத்தில் வஹீயின் மூலமாக வாங்கிய பெண், தொழுகைக்காக வேண்டி தவிர்த்து மட்டுமே நான் இந்த இடத்தை விட்டு நகர்வேன். அந்த அளவிற்கு ஹவுலாவுடைய பேச்சு மிகவும் முக்கியமானது என்பதாக சொல்வார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். சொல்லப்படுகின்ற நோக்கம் என்ன? சஹாபிய பெண்மணிக்கு நேரடியாக ரசூலாவிடம் சென்று பேச முழு அந்தஸ்து, முழு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த டிஸ்டன்ஸை அவர்கள் மெயின்டைன் பண்ணார்கள். எல்லோருமே இப்போ ரசூலா கிட்ட போய் பேசலை. இஸ்லாமிய மார்க்கம் அதுதான் சொல்லுது. இபாதத்தில் எல்லோரும் சமம்தான், தொழுகையில் எல்லோரும் சமம், ஹஜ்ஜி செய்வதில் எல்லோரும் சமம். இருந்தாலும் பெண்களின் குரலுக்கு அங்கே கட்டுப்பாடு இருக்கிறது. இமாம் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் ஆண்களாக இருந்தால் தஸ்பீஹ் ஓதி சொல்லுவாங்க, சுபான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், எதனா ஒரு தஸ்பீகை பயன்படுத்தி கத்துவாங்க. அது கத்தும்போது இமாம் புரிந்து கொள்வார், நம்ம ஏதோ தப்பு விட்டுட்டோம் என்பதாக. இதுவே பெண்கள் ஒரு இமாமை திருத்த வேண்டுமானால் சப்தத்தை வெளிப்படுத்தக்கூடாது. தக்பீர் கட்டுறீங்களே, இந்த தக்பீர் கட்டுற அந்த கையின் மேற்புறத்தை நீங்கள் தட்ட வேண்டும். அந்த தட்டுகின்ற சப்தத்தை வைத்து இமாம் புரிந்து கொள்வார்கள். அதே போல தான் ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, உம்ராவுக்கு போனாலும் சரி, தல்பியா சொல்லுகின்ற பொழுதும் பெண்கள் சப்தம் போட்டு தல்பியா ஓதக்கூடாது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்கின்ற வாசகத்தை சப்தம் போட்டு ஓதக்கூடாது என்பதும் நம்முடைய மார்க்க சட்டத்திலே இருக்கிறது. சொல்லக்கூடாதா என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. சொல்வதன் மூலமாக மற்ற ஆண்களின் இபாதத் என்பது சஞ்சலத்திற்கு ஏற்படும். ஒரு சஃபில் ஒரு பெண்ணுடைய குரல் வருகின்ற பொழுது முன்னால் இருக்கின்ற ஆண்களுக்கு என்ன தோன்றும்? ஏதோ ஒரு பொண்ணு சத்தம் போட்டு சொல்லியிருக்கு, ஏதோ ஒரு பெண்கள் இமாமை திருத்தி கொடுத்துருக்குறாங்க என்பதாக இபாதத் முழுக்க முழுக்க அந்த பெண்ணின் குரலே ஓடிக்கொண்டிருக்கும். அதனால தான் இஸ்லாம் வந்து ஆரம்பத்திலேயே எது பிரச்சனைக்கான ஆரம்பமோ அங்கேயே இஸ்லாம் தடை போட்டிருக்கு. பெண்கள் எல்லோரும் இபாதத்துக்கு வரலாம், எல்லோரும் ஹஜ்ஜு செய்யலாம், ஆண்களுக்கு ஈக்குவலாக எல்லாமே செய்யலாம், ஆனால் குரலை வெளிப்படுத்தக்கூடாது என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அந்த அடிப்படையிலே பெண்கள் சமூகம் தங்களுடைய பேச்சு ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். தைரியமாக பேசலாம், பேசுகின்ற விஷயத்தை போல்டாக பேச வேண்டும், குலைந்து குலைந்து பேசக்கூடாது என்பதுதான் இன்றைய தினத்தில் நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்ற செய்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.